October 10th அதோட ஒரு சிறப்பு இருக்கு. இதுதான் world mental health day. So எப்படி உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு அட்டென்ஷன் கொடுக்குறோமோ அதே மாதிரி மனசுக்கும் ஒரு அட்டென்ஷன் ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ இந்த வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேக்கு நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, எப்போ அந்த பயம் நம்மளை மீறி போகுதோ, எப்போ அது நமக்கு மனசு கவலை கொடுக்குதோ, எப்போ அதனால நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் பாதிக்குதோ, அப்ப அதை பத்தி ஓப்பன் அப்பா பேசுறதுக்கு நம்ம சங்கடப்படக்கூடாது. ஹலோ, வணக்கம். என் பேரு doctor Parvathi Vaidyanathan, consultant psychologist, Sri Ramakrishna Hospital, Coimbatore. So நம்ம இன்னைக்கு சந்திக்கிறது எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் 10th அதோட ஒரு சிறப்பு இருக்கு. இதுதான் world mental health day. So எப்படி உடம்புல எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு அட்டென்ஷன் கொடுக்குறோமோ அதே மாதிரி மனசுக்கும் ஒரு அட்டென்ஷன் ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ நம்ம இன்னைக்கு கேள்விப்படுறது 4ல ஒருத்தருக்கு மன அழுத்தமோ அல்லது படபடப்போ இந்த மாதிரியான தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னு. நம்ம எல்லாருமே நம்மளோட லைஃப்ல ரொம்ப பிஸியா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் பிளான் பண்ணி டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கிடையில நம்மளுடைய சொந்த கமிட்மெண்ட்ஸ், நம்மளோட பிசினஸ் கமிட்மெண்ட்ஸ், ஒர்க் கமிட்மெண்ட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சில நாள் நமக்கே கொஞ்சம் ஹெவியா ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். அது நாள் போக்குல ஒரு பயமா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஸோ இந்த வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேக்கு நம்ம முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது, எப்போ அந்த பயம் நம்மளை மீறி போகுதோ, எப்போ அது நமக்கு மனசு கவலை கொடுக்குதோ, எப்போ அதனால நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் பாதிக்குதோ, அப்ப அதை பத்தி ஓப்பன் அப்பா பேசுறதுக்கு நம்ம சங்கடப்படக்கூடாது. ஸோ ரெண்டு விஷயம் இந்த வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேக்கு நம்ம உறுதிப்படுத்திக்கணும். முதல், எப்போ உதவி வேணுமோ அப்போ உதவி கேட்கணும். அந்த உதவி கேட்கறத விட ஒரு ஸ்ட்ராங்கான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. ரெண்டாவது, யாருக்கு உதவி தேவைப்படுதோ அவங்களுக்கு உதவி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும் பொழுதும் நம்ம எல்லாருனாலையும் இன்னொருத்தருக்கு இன்னொருத்தர் அனுசரணையா இருந்தா இந்த வேர்ல்டு மென்டல் ஹெல்த் டேக்கு இதனால கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, let's spread mental wellbeing and mental satisfaction. Thank you.